ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா பின்னங்கள். அதில் பயிற்சி 1.1ல் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். பின்வருவனவற்றை பெருக்குகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது 4 கொஷின் கொடுத்துக்கிறாங்க, அது நாலுமே நம்ம பெருக்கணும். அதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 2/3 பெருக்கல் 6ன்னு கொடுத்துக்கிறோம். அப்போது இது நம்ம பெருக்கணும். அப்போ ஆன்சர் பார்த்துடுங்க, 2/3 பெருக்கல் 6 is equal. இது பார்த்தீங்கன்னா பெருக்கல் 6 கொடுத்துருக்கறதுனால இது தொகுதியில் தான் பெருக்குவாங்க. இது பகுதியில் பார்த்தீங்கன்னா 1 இருக்கிறதா. அப்போது இது மேலே இருக்கிறது அப்படியே பெருக்கணும். அப்போது 2 பெருக்கல் 6/3ன்னு வரும். அப்போது 2 6 எவ்வளோ? 12/3. அப்போது இது மூணாம் வாய்ப்பாடில் அடிக்கலாமா? 1 3 3 4 3 12ன்னு. அப்போ ஆன்சர் என்ன வருது? 4. அப்போது தேர்ஃபோர் 2/3 பெருக்கல் 6 is equal to 4ன்னு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 8 1/3 பெருக்கல் 5. அப்போது இது 8 1/3 பெருக்கல் 5னா இங்கே கூட்டல் இருக்கிறதா தானே அர்த்தம். அப்போது 8 கூட்டல் 1/3 பெருக்கல் 5. அப்போது 5ஆல் இது ரெண்டுமே நம்ம பெருக்கணும். அப்போ இது பெருக்கணும்னா 8 பெருக்கல் 5ன்னு வரும். இது கூட்டல் அப்படியே வரும். இது தொகுதியில் இருக்கிறதா தான் அர்த்தம். அப்போ 5 1 பெருக்கல் 5/3ன்னு வரும். அப்போ இது பாருங்கள், பெருக்கணும்னா 8 5 40 கூட்டல் இது ஓர் 5 5/3. அப்போது இது பாருங்கள், 5 வந்து 3ஆல் வகுக்கலாம். அப்போது வகுத்திங்கன்னா ஓர் 3 3 மீதி 2. அப்போது 40 கூட்டல் இது எப்படி எழுதலாம்? 1 2/3ன்னு வரும். அப்போது இங்கே கூட்டல் இருக்கிறதா அர்த்தமா? அப்போது 40 கூட்டல் 1 கூட்டல் 2/3. அப்போது இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? 41 கூட்டல் 2/3. அப்போ இது எப்படி எழுதலாம்? கூட்டல் எடுத்துட்டா 41 2/3ன்னு வரும் ஆன்சர். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் 8 1/3 பெருக்கல் 5 is equal to 41 2/3. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், 3/8 பெருக்கல் 4/5. அப்போது இது ரெண்டுமே கொடுத்துருக்கறனால அப்படியே டேரெக்டாக மேலே இருக்கிறது மேலே பெருக்கணும், கீழே இருக்கிறது பெருக்கணும். அப்போது 3/8 பெருக்கல் 4/5 is equal to 3 பெருக்கல் 4/8 பெருக்கல் 5. அப்போது 3 4 எவ்வளோ? 12. 8 5 எவ்வளோ? 40.
அப்போ பாருங்கள், இது நாலாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம். 3 4 12, 14 40. அப்போது 3/10ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3/10. அப்போது தேர்ஃபோர் 3/8 பெருக்கல் 4/5 is equal to 3/10. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். 3 5/7 பெருக்கல் 1 1/13. அப்போ இது பாருங்கள், கலப்பு பின்னத்தில் குத்துக்கிறாங்க. அப்போ கலப்பு பின்னத்தில் குத்துக்கிறதுனால அப்போ நம்ம ஃபஸ்ட்டு தகா பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் இது பெருக்கணும். அப்போ பாருங்கள், 3 5/7 பெருக்கல் 1 1/13 ரெண்டுமே தகா பின்னமாக மாற்றணுன்னா இது இது பெருக்கிட்டு இது கூட்டினா பையில் போட்டு இது பகுதியில் இருக்கிறது அப்படியே எழுதணும். அப்போ பாருங்கள், 3 பெருக்கல் 7 கூட்டல் 5 பை இது 7 அப்படியே வரும். இங்கே பெருக்கல் நடுவில் இருக்கட்டும். இது பாருங்கள், 1 பெருக்கல் 13 கூட்டல் 1/13. அப்போது இது பெருக்குங்கன்னா 7 3 21 கூட்டல் 5/7 பெருக்கல் இது ஓர் 13 13 கூட்டல் 1/13. அப்போது 21ஓட 5 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 26/7 பெருக்கல் 14/13. அப்போது இது எப்படி பெருக்கலாம்? 26 பெருக்கல் 14/7 பெருக்கல் 13. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா இங்கே கேன்சல் பண்ணால் 1 7 7, 2 7 14, 1 13 13, 2 13 26. அப்போ மீதி என்ன வருது மேலே? 2 பெருக்கல் 2. இங்கே 1 1 தானே வருது. அது 1 1 பெருக்குனா 1 தான். அதுக்கு கீழே போட்டாலும் போடலைனாலும் ஒரே மதிப்பு. அப்போ 2 பெருக்கல் 2னா என்ன வருது? 4. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4. அப்போது தேர்ஃபோர் 3 5/7 பெருக்கல் 1 1/13 is equal to 4. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின் பாருங்கள், பின்வருவனவற்றை வகுக்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ நம்ம வகுக்கணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 3/7 வகுத்தல் 4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது 3/7 வகுத்தல் 4. அப்போ 4ஓட தலைக்கீழியாக நம்ம போட்டு பெருக்கணும். அப்போ பாருங்கள், தேர்ஃபோர் 4இன் தலை கீழி 1/4. அப்போது பெருக்கல் போட்டு 1/4ன்னு போடணும். அப்போது 3/7 பெருக்கல் 1/4. அப்போ இது பெருக்கினீங்கன்னா 3 பெருக்கல் 1/4 பெருக்க 7 பெருக்கல் 4. அப்போ பெருக்குனீங்கன்னா 3/7 28. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் 3/7 வகுத்தல் 4 is equal to 3/28.
அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 4/3 வகுத்தல் 5/9ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இதோட தலைக்கீழி போட்டு நம்ம பெருக்கணும். அப்போது 4/3 வகுத்தல் 5/9 is equal to 4/3 இதோட 5/9இன் தலை கீழி is equal to 9/5. அப்போது பெருக்கல் 9/5ன்னு வரும். அப்போது இது பாருங்கள், மேலே இருக்கிறது மேலே பெருக்கணும், கீழே இருக்கிறது கீழே பெருக்கணும். அப்போது 4 பெருக்கல் 9 பை 3 பெருக்கல் 5. இப்போது 4 பெருக்கல் 9னா 36 பை 3 5 15. அப்போ பாருங்கள், இதுக்கு ஆன்சர்னால் 15ஆல் நீங்கள் வகுக்கணும். அப்போ பாருங்கள், 15 36. அப்போது 2 15 30, மீதி 6 வருதுங்களா? அப்போ இது எப்படி எழுதலாம்? 2 6 பை 15. அப்போ பார்த்தீங்கன்னா இது 2 அப்படியே இருக்கட்டும். இது பாருங்கள், மூணாம் வாய்ப்பாடில் மறுபடியும் அடிக்கலாமா? 2 3 6 5 3 15. அப்போ பாருங்கள், 2 2 பை 5ன்னு வருது. அப்போது இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2 2 பை 5. அப்போது தேர்ஃபோர் 4/3 வகுத்தல் 5/9 is equal to 2 2 by 5. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் 4 1/5 வகுத்தல் 3 3/4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டுமே கலப்பு பின்னத்தில் இருக்குது. அப்போ கலப்பு பின்னத்தில் இருக்கிறதுனால நம்ம தகா பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் தலைக்கீழ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ 4 1/5 வகுத்தல் 3 3/5 is equal to, இது பாருங்கள், ஃபஸ்ட்டு தகா பின்னமாக மாற்றணும். அப்போ தகா பின்னமாக மாற்றணுன்னா இது பெரும் 4 பெருக்கல் 5 கூட்டல் 1/5, இந்த வகுத்தல் நடுவில் அப்படியே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 3 பெருக்கல் 5 கூட்டல் 3/4. இங்கே 4 இருக்குது, அப்போனா இங்கே 3 4ன்னு வரும். அப்போது இது பாருங்கள், 4 5 20 கூட்டல் 1/5, இந்த வகுத்தல் அப்படியே வரும். 3 4 12 கூட்டல் 3/4. அப்போ இது கூட்டினீங்கன்னா 21/5 வகுத்தல் 12, இது கூட்டினீங்கன்னா 15/4. அப்போ பாருங்கள், 15/4இன் தலை கீழி 4/15. அப்போ பெருக்கல் போட்டு நம்ம 21/5 பெருக்கல் 4/15.
அப்போ பாருங்கள், 21 பெருக்கல் 4 பை 5 பெருக்கல் 15. அப்போது இது பெருக்குனிங்கன்னா 84 25 5 7 75ன்னு வருது. அப்போது இது பாருங்கள், 75ஆல் 84 நம்ம வகுக்கணும். அப்போது 84 75. அப்போது இது வகுத்திங்கன்னா ஒரு 75 75, மீதி பார்த்திங்கன்னா 9ன்னு வரும். அப்போது இது ஈவு, இது மீதி, இது வகுக்கும் எண். அப்போ ஆன்சர் எப்படி வரும்னா ஈவு 1 வரும், மீதி வந்து மேலே வரும், வகுக்கும் எண் கீழே வரும். அப்போது 75ன்னு வருது. அப்போ பார்த்தீங்கன்னா இது மூணாம் வாய்ப்பாடில் நீங்கள் அடிக்கலாம். 3 3 9, 2 3 6, மீதி 1ங்களா 15. அப்போது 5 3 15. அப்போது என்ன வருது? 1 3 பை 25ன்னு வருது ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இப்போது தேர்ஃபோர் 4 1 பை 5 வகுத்தல் 3 3 பை 4 is equal to 1 3 by 25. அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின், 9 2 பை 3 வகுத்தல் 1 2 பை 3. அதே மாதிரி இது கலப்பு பின்னமாக இருக்குது, நம்ம தகா பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் பண்ணோம். அப்போ பாருங்கள், 9 2 பை 3 வகுத்தல் 1 2 பை 3. அப்போ இது தகா பின்னமாக மாற்றணும், இது பெருக்கிட்டு இது கூட்டணும். அப்போது 9 பெருக்கல் 3 கூட்டல் 2 பை 3 வகுத்தல் 1 பெருக்கல் 3 கூட்டல் 2 பை 3. அப்போ இது பாருங்கள், 9 3 27 வகுத்தல் 1 3 3 கூட்டல் 2 பை 3. அப்போ கூட்டினீங்கன்னா 29 பை 3 வகுத்தல் 5 பை 3. அப்போது இதோட தலைக்கீழி நம்ம பண்ணோம். அப்போ 5 பை 3இன் தலைக்கீழி 3 பை 5. அப்போ பெருக்கல் போட்டு நம்ம எழுதணும். இப்போ 29 3 பெருக்கல் 3 பை 5. அப்போது இதுக்கு இது கேன்சல் ஆகிடும். அப்போது 29 பை 5. அப்போது 5ஆல் 29 வகு, இப்போ 5 5 25. இப்போ மீதி 4 வருதுங்களா? அப்போ இது எப்படி எழுதலான்னா 5 4 பை 5ன்னு வர ஆன்சர் இது. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் 9 2 பை 3 வகுத்தல் 1 2 பை 3 is equal to 5 4 by 5. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.